இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதனையும் அடுத்து ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரையும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் அனைவரும் கிரவுண்டிற்குள் இருக்கும் அனைவரையும் வெளியேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டிற்கு ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் ஆடுகளம் இரண்டிற்கு உடனடியாக செல்லுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். களம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் களம் இரண்டிற்கு உடனடியாக வரவும்.
களம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை, அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். களம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர், அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினர் ஆடுகளம் இரண்டிற்கு உடனடியாக வரவும். ஆடுகளம் இரண்டிற்கு ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர், அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினர் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும்.
நமக்கு இளம்புயலும் விவேகானந்தா.
லைன் நம்பர் லாபி நல்லா பாருங்கப்பா, 26 லாபி. ஆடுகளம் இரண்டிற்கு ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லவும்.
ஆடுகளம் ஒன்றில் இதனை அடுத்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் ஆடுகளம் ஒன்றில் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லவும். ஆடுகளம் இரண்டிற்கு ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லவும். அதனையும் அடுத்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியினரும் SNS college Kovai அணியினரும் ஆடுகளம் இரண்டிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினர் களம் ஒன்றுக்கு தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். களம் இரண்டிற்கு ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் உடனடியாக களம் இரண்டிற்கு செல்லுமாறு உங்களை தாழ்வன்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். காலதாமதம் ஏற்படுத்த வேண்டாம்.
அதனையும் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியினரும் அதனை எதிர்த்து SNS college Kovai அணியினரும் களம் இரண்டிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இதனையும் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் களம் ஒன்றிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் 2 தயார் நிலையில் உள்ளது. ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினர் ஆடுகளம் இரண்டிற்கு உடனடியாக செல்லவும். Third raid. ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினர் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லவும். ஆடுகளம் இரண்டில் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியினரும் அதனை எதிர்த்து SNS college Kovai அணியினரும் ஆடுகளம் இரண்டிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Third raid do or die. ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
களம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லவும். ஆடுகளம் இரண்டில் அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியினரும் அதனை எதிர்த்து SNS college Kovai அணியினரும் ஆடுகளம் இரண்டிற்கு தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினர் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு செல்லவும். அண்ணா, வடவர இருக்கிற ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்கி கிழவரா தென்புறமா வாங்க. தயவு செய்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதீங்க. அண்ணா, அந்த வடவர இருக்கிற ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் கிழவரம் தென்புறமா போங்க. ஆடுகளம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வரவும். ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அதைத் தொடர்ந்து SNGC college Kovai அணியும், அதைத் தொடர்ந்து நமது மண்ணின் மைந்தர்கள் செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினரும் ஆட உள்ளார்கள்.
ஆடுகளம் இரண்டிற்கு ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் உடனடியாக ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் உடனடியாக தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஆடுகளம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனைத் தொடர்ந்து தேர்ட் ரைடு.
வலப்புறம் ஒண்ணுமில்லை, கூட்டமா போக வேண்டாம். எல்லாம் ஆட்டத்தை கவனிக்கலாம் வாங்க.
சுல்தான்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் அலுவலர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு காவல்துறை அதிகாரிகள் அங்கெல்லாம் ஏதோ கொஞ்சம் சலசலப்பு இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்து கரெக்ட் பண்ணி விடுங்க. செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அனைவரும் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விழா கமிட்டி சார்பாக ஒரு அன்பான்ற வேண்டுகோள், விளையாட்டை பார்க்க வந்த நண்பர்கள் கொஞ்சம் விழா கமிட்டிக்கு சொல்றது கொஞ்சம் கேளுங்க. வடபுறம் பெண்களுக்கான ஒதுக்கின பகுதி.
Third raid. ஆட்டம்
விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது.
போதும் போதும் போதும். Super tackle. கடைசி 5 நிமிட ஆட்டம். Both team last 5 minutes.
களம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
Ground 2.
கோழிக்குட்டை தோட்டம் சரவணன் களமெண் 2க்கு வரணும்.
Third raid. கடைசி 3 நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து களம் ஒன்றில் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டும். களம் இரண்டில் ஆசை நிலா சுண்டக்காமுத்தூர் அணியினரும் அதனை எதிர்த்து ஈசா காலேஜ் கோவை ஏ அணியினரும் உடனடியாக களம் இரண்டிற்கு செல்லுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஆட்டம் முடிந்த நமது செஞ்சேரிபுத்தூர் 33ஆம் ஆண்டு மாபெரும் கபாடி திருவிழாவுக்காக சிறந்த முறையில் ஒளியும் ஒளியும் வசதி செய்து கொடுத்து நமது சூலூர் ரவி சகுந்தலா சவுண்ட் சர்வீஸ் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் இந்த விளையாட்டை இணையதளத்தில் ஒளிபரப்பும் SRM KABADDI மற்றும் SPORTS ஃபீவர் இரண்டு யூடியூப் சேனல்களுக்கும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் ஒன்றில் இதனை தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும் அதனை எதிர்த்து இளம் புயல் அனுப்பட்டி அணியினரும் உடனடியாக களம் ஒன்றுக்கு வரவும்.
அணிகளை கூட்டிக் கொண்டு வர நமது செஞ்சேரிபுத்தூர் வாகன உதவி செய்த நமது தமிழினை ஆட்டோஸ் உரிமையாளர் குணாளன் அவர்களுக்கும், பொன்னர் சங்கர் ஆட்டோஸ் உரிமையாளர் திரு செல்வன் அவர்களுக்கும் மற்றும் பள்ளியாண்டவர் ஆட்டோஸ் ST Senthil அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் சிவசக்தி டிரான்ஸ்போர்ட்ஸ் நவநீதன் அவர்களுக்கும் மற்றும் தமிழினை ஆட்டோஸ் சுரேசன் அவர்களுக்கும் மற்றும் சிவசக்தி டிராவல்ஸ் ராசன் அவர்களுக்கும் செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுத்த கபிலன் ஆட்டோஸ் கபிலனுக்கும் ஸ்ரீராம் எர்த் மூவர்ஸ் குணாலன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களமெண் 2ற்கு.
களம் எண் ஒன்றில் விவேகானந்தா யூனிவர்சிட்டி கோவை அணியினரும்.